ஹைதராபாத் அணியை பழிதீர்த்த Natarajan, வெடித்த சூப்பர் ஓவர் சர்ச்சை. பிளே ஆஃப் வாய்ப்பிலிருந்து முற்றிலுமாக வெளியேறிய ஹைதராபாத் அணி, Natarajan செய்த சூப்பர் ஓவர் சம்பவம். அதாவது நடப்பாண்டு IPL சீசனில் நேற்று இரவு ஹைதராபாத் அணியும் டெல்லி அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கும் போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் தொற்றிக்கொண்டது. அதற்கு காரணம், கடந்த 10 போட்டிகளில் டெல்லி அணிக்காக விளையாடாத Natarajan இந்த போட்டியில் ஆடும் லெவனில் களமிறக்கப்பட்டார். அதாவது IPLஇல் இத்தனை வருடங்களாக ஹைதராபாத் அணிக்காக விளையாடி வந்த Natarajan இந்த சீசனில்தான் டெல்லி அணிக்காக விளையாடினார். விளையாடினார் என்று சொல்வதை விட டெல்லி அணியில் விளையாடாமல் அமர்ந்திருந்தார். ஆனால் இந்த போட்டியில் டெல்லி அணிக்கு எதிரணியான ஹைதராபாத் அணி என்பதால் டெல்லி அணி நடராஜனை ஆடும் லெவனில் களமிறக்கியது. ஆக அதே எதிர்பார்ப்புடன் தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணியை ஹைதராபாத் அணி எளிதாக சுருட்டியது. ஆமாங்க, முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணியை வெறும் 133 ரன்களில் சுருட்டியது ஹைதராபாத் அணி. அதுவும் இந்த போட்டியில் ஹைதராபாத் அணி தோல்வி அடைந்துவிட்டால் பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியேறிவிடும். ஆகவே இந்த போட்டியில் ஹைதராபாத் அணிக்கு வெற்றி என்பது மிக மிக முக்கியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் டெல்லி அணியை வெறும் 133 ரன்களில் சுருட்டிய ஹைதராபாத் அணி மிகவும் சந்தோஷத்தில் இருந்தது. பின்னர் இந்த எளிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்க இருந்தது ஹைதராபாத் அணி. ஆனால் அப்போது திடீரென மழை வந்து இந்த போட்டியை முற்றிலுமாக தடுத்து நிறுத்திவிட்டது. அதன் பின்னர் ஒரு வழியாக மழை பெய்து ஓரளவுக்கு நின்ற பிறகு போட்டியை எப்படியாவது தொடங்க வேண்டும் என்று ஹைதராபாத் அணியும் ஹைதராபாத் அணியின் ஓனருமான காவியா மாறனும் நடுவர்களிடையே சர்ச்சையில் ஈடுபட்டிருந்தனர். அதாவது இந்த போட்டியை வெறும் சூப்பர் ஓவர் போட்டியாக மட்டும் கூட நடத்துங்கள் என்று காவியா மாறன் நடுவர்களிடையே வாக்குவாதத்தில் ஈடுபட, ஆனால் என்னதான் மழை நின்றாலும் கூட பிச்சின் தன்மை சரியாக நிறைய நேரம் பிடிக்கும் என்பதால் இந்த போட்டியை கடைசி வரை நடுவர்கள் நடத்த முடியாது என்று உறுதியாக கூறிவிட்டனர். இதனால் இந்த போட்டியின் வெற்றி என்பது இரு அணிகளுக்கும் சமமாக பிரித்து கொடுக்கப்பட்டது. அதாவது இரண்டு அணிக்கும் தலா ஒரு ஒரு புள்ளிகள் கொடுக்கப்பட்டது. இதனால் வெற்றி பெற்று பிளே ஆஃப் வாய்ப்பை தக்க வைக்க வேண்டிய ஹைதராபாத் அணி இந்த போட்டியோடு வெறும் ஒரு புள்ளிகளை மட்டும் பெற்று பிளே ஆஃப் வாய்ப்பை முற்றிலுமாக இழந்துவிட்டது. அதுவும் எப்படி, இந்த சீசன் தொடங்கி டெல்லி அணிக்காக ஒரு போட்டியில் கூட களமிறங்காத Natarajan இந்த போட்டியில் களமிறங்கி ஆடாமலேயே ஹைதராபாத் அணிக்கு யமனாக மாறியிருந்தார். ஏனென்றால் இந்த போட்டியில் ஒரே ஒரு மாற்றம் என்றால் இந்த இரண்டு அணிகளுக்கும் சேர்த்து Natarajan மட்டும்தான். ஆகவே நடராஜனின் நேற்றைய என்ட்ரி என்பது ஹைதராபாத் அணிக்கு யமனாக மாறிவிட்டது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், ஹைதராபாத் அணியின் இத்தகைய தோல்வியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.